Purananuru padal. மாலை மலைந்தனனே. பாடியவர்: நெடுங்கழுத்துப் பரணர். திணை: கரந்தை. துறை: வேத்தியல். துடியர் பாடுவல் மகா தூவெள் அருவை மாயோர் குறுகி இரும்புள் பூசல் ஓம்புமின் யானும் விரலி கோட்பென் வெந்நரி கடிவென் என்போர்ப் பெரு விதுப்பு உறுக வேந்தே கொண்ணும் சாதல் வெய்யோற்குத் தன்தலை மணிமருள் மாலை சூட்டி அவன் தலை ஒருகால் மாலை தான்மலைந் தனனே. மாயோன் கருநிறக் காளை மாண்டான். அவன் உடலைப் பாதுகாக்க வேண்டும். சிறுவர்களே! துடிப்பறை முழக்குபவர்களே! பாடும் பாணர் மக்களே! நீங்கள் இவன் பக்கத்தில் இருங்கள். தூய வெண்ணிற ஆடையைப் போர்த்துங்கள். இவனைத் தின்ன வரும் பறவைகளை ஓட்டுங்கள். நான் விளரிப்பண் இரங்கல் பண்பாடி நரியை ஓட்டுகிறேன். என்னைப் போல் எல்லாரும் துடிப்போடு செயல்படுங்கள். வேந்தனும் விரைந்து செயல்படட்டும். மாண்ட மாயோன் பயன்படாவிட்டாலும் போரில் சாதலை விரும்புபவன். விரும்பியபடி போரில் மாண்டிருக்கிறான். வேந்தன் தன் தலைமாலையை இவன் தலையில் சூட்டுவானாக. அத்துடன் இவன் கழுத்தில் ஒரு வைர மாலை சூட்டுவானாக. மாயோன் எனும் கருநிறக் காளை மாண்டான். அவன் உடலை பாதுகாக்க சிறுவர்கள், பாணர் மற்றும் துடிப்பறை முழக்குபவர்களை கவிஞர் அழைக்கிறார். வெண்ணிற ஆடை போர்த்தி பறவைகளை விரட்டவும் கூறுகிறார். கவிஞர் இரங்கல் பண்பாடி நரியை விரட்டுகிறார். அனைவரும் துடிப்புடன் செயல்படவும் வேந்தன் விரைந்து செயல்படவும் வேண்டுகிறார். போரில் சாதலை விரும்பிய மாயோனுக்கு வேந்தன் தலைமாலை மற்றும் வைரமாலை சூட்ட வேண்டும் எனக் கவிஞர் கூறுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.